எங்க வந்து தமிழுக்கலாம் நல்லா அப்படியே டாக்கா போட்டுருவேன்.
நல்லா இருக்குது.
டாக்கா என்ன அப்படியே அப்படியே அத்து போட்டுருவேன். இந்த காத்தால ஒண்ணு கம்முன்னு இந்த வாய்.
காலமா ஒரு நேரம் சரியில்லை.
ஏய் ஏய் வாய் பேசாதீங்க கம்முனியா வாயில விட்டுருவேன் இந்த
ஏய், வாயை திறக்காத,
அன்னைக்கு ஆனா உனக்கு ஆனா அம்மா பீச்சு பீச்சு கிடக்குறண்டி.
காத்தால. யாரா
திறக்காத, வாயை திறக்காத, கம்முனு.
அந்த கேளுடா அந்த கேளுடா அவன் குடி ஏறா இருக்கியா? இன்னைக்கு அவன் மண்டி குறைச்சிட்டு போறான். ஏறா அப்படியா?
ஏய் வேணாம், நீ மக்கள் சூட்டிய.
அதுக்கு மேல அந்த பாடு பையன் மாத்து வாங்கிக்கிறான்.
வேணாம் வேணாம், நம்மளுக்கு வேலை கிடையாது, கம்முனு.
எங்கடா மாக்கா
வேலை வேலை.
தேவடியாளுக்கு மாத்த பையா? என்ன மாத்த வேலை ஆகட்டும். நீ கொண்டா துட்டு குத்துட்டு போட்டியா? நான் கபடி பார்த்து நெல் மூட்டு மேல. அதான் ஏ யாரையாவா இந்த நாடு எனக்கு சொந்தம். உன்னை மாலையிட்டு முன்னவன் எனக்கு சொந்தம். நீ பெத்தெடுத்த குழந்தை, அந்த குழந்தை எனக்கு அம்மா. ஐயோ இந்த அக்கா தர அம்மா. ஐயோ அட பாய்வோ யாரு அவன் எனக்கு ரொம்ப ஐயோ பாய தண்ணி தண்ணியா தாங்கள தாங்கறது பசங்க என்னால் முடியலடா. ஐயோ ஐயோ அம்மா
தண்ணி குடுக்காத.
ஐயோ நான் என்னம்மா பண்ணுவேன் அம்மா? எனக்கு அப்படியே ஆண்டதா பார்த்து வைக்குதம்மா. தேவடியாளுக்கு அந்த பையன் தண்ணி எடுத்துன்னு வரானாக்கா தண்ணி கொண்டாந்து அந்த தேவடியாளுக்கு கொடுத்துட்டு போறானம்மா. என்ன பச்சா வச்சுருவான் போல இருக்குதம்மா. டேய் பாய் தண்ணி எடுத்தாடா, டேய் தண்ணி எடுத்தாடா.
முதல்ல கேட்க தடைங்க.
ஏன்னா ஒரு சொட்டு தண்ணி கொடுத்தா பாரு. நான் என்ன தான் பண்ணுவோம் நான்?
அது யாரு?
என்ன வருஷம்டா தண்ணியில எத்தனை பாரு, ஏன்னா பாரு 3 நேரம் பண்றேன். மூஞ்ச பத்தி எப்படி காரி செஞ்சா காத்தாடியா அப்படியே வெட்டி வெட்டி முடிச்சால அவளுக்கு தண்ணி கொண்டாந்து குத்துட்டு போடுறான். என்ன ஓட்டம் ஓடுறாம்மா, பொலியத்து ஓடுற மாரி நம்மளால ஓட முடியலம்மா. வலுவன் இதான் ஜாகணும் ஓடுறாம்மா. ஆ இந்த குழந்தை புடுங்கிறதுக்கு அம்மா ஓட்டம் ஓடுறது நானு. ஆ என்ன வெறியா நான் ஜக்காத்தா இருப்பாவா எத்தரப்பா பட்டுன்னு உயிர் போற போது எனக்கு.
ஏம்மா தண்ணி குடியம்மா. நல்லா இருக்குதாம்மா தண்ணியா?
எப்பா என்ன தண்ணி இதா?
ஆ இது தூக்கத்தோட சேகர் தண்ணி. அதான் அது உள்ள போச்சு அப்புறம்
ஏய், இனி முதல் கொண்டு நீ வாட்டில் வாழக்கூடாது. பேசுறியா? அப்படியே வெண்டா ஓச்சு கூட என் சக்காத்தர கண்ட போனா கூட போகுது.
இன்னும் எவ்வளவு இருக்குது நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது.
என்ன நான் பச்சா போகாம பார்க்க மாட்டேன். நான் தொடர்ந்து பூத்துக்குதானே கம்முன்னு போடுறேன்.
வேணாம்
தேவையா
வேணாம்மா.
நான் என்ன சொல்றேன், என்ன சொல்ற பத்தியாவா? அப்படியே மெனிமேல மெனிமேல காலேஜ். ஏய், யாருக்கிட்ட பேசுற? யாருக்கிட்ட பேசுற?
ஆனா நீ நல்ல கதிக்கு போக மாட்டே.
தாலி அக்கிரம தேவையா? நான் எப்பேற்பட்ட பச்சை தேவையான்னு உனக்கு ஒன்றும் தெரியல உனக்கு. என்ன அப்படியே மேய்ச்சி போய்.